எதுவுமே பண்றக்க மாட்டோம். உலகத்துல எத்தனை பிறவி இருந்தாலும் அது உன்னதமான பிறவி என்றால் அது மனித பிறவிதான். மனிதனுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே ஓசுட்டேன். அவன் ஒரு ஆள் அடே ஓசு கப்பலிங்க, அது இல்லடா, சும்மா சொல்லி விட்டேன், இதே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே தெரியுதாடா. இதா இன்னொருத்தி இழுத்து விட்டானே, ஏங்க கூமாப்பட்டி வாங்க, இந்த தண்ணிய பாருங்க தேனா இருக்கு. அப்ப மத்த ஊர்ல என்னடா சாக்கரையாவா இருக்கு? ஆனா அவன் மைண்டான ஆளு, சம்பந்தம் இல்லாம ஒரு இடத்துல வீடியோ எடுத்து இந்த உள்ளூரையும் சேர்த்து எடிட் பண்ணி போட்டு விட்டேன். எனக்கு மெட்ராஸ்ல போய் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இன்னும் படம் பார்த்துக்கிட்டே இருக்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திருப்புவன் தான் உலகத்திலே அறிவாளி என்பதை நான் சொல்றேன். நீங்கள் எல்லாருமே சாதிக்கணும். என்ன சாதிக்கிறது? இந்த அவன் மாதிரி என்ன சாதிக்கிறேன்னா கப்ளிங் ஓசுன்றேன். அது சாதனை தம்பி. இடியப்பம், அடே சும்மா இருங்கடா, இடியப்பம் பணியாரம். அன்றைய காலத்துல அந்த பணியார இடியப்பம்லாம் கிடைக்காதவங்க நிறைய இருப்போம்ப்பா. தீபாவளிக்கும் பொங்கலுக்கு பண்டிகை காலத்துல மட்டும் இட்லி தோசை சாப்பிட்டாலும் இருந்தா கைது உங்க அஞ்சு வாரம் என் தங்கங்களா. ஏன் அந்த காலத்துல கிரைண்டர்லாம் கிடையாது, பொம்பளையாளுக்கு தான் தெரியும். இடுப்பு அந்து போகும். ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை கூட தள்ளி விடணும், ஆட்டணும். இதே கிராமத்துல பேச்சு, ஒரு பொம்பளை ஒரு கோடி ஓட்டிருக்கும், வேமா காய்ச்சி புச்சா கரிச்சு புச்சா கரிச்சு புச்சான்னு ஆட்டிடும். இன்னொரு பொம்பளைக்கு அதை ஆட்டணும்ல, அவ பதினஞ்சு கோடி ஓட்டிருப்பா. குடும்பம் பெரிய குடும்பமா இருக்கும். அப்படி மாவாட்டம் போது கூட அன்றைய காலத்துல பிரச்சனை இழுத்து விட்டுரும். ஒரு சுத்து சுத்திட்டு லேசா சொல்லும், உனக்கு விஷயம் தெரியுமா, அவன் கருப்சாமி வீட்டுல வந்து ஐஸ்காரன் நிற்கிறான்ல, அவனை தேவை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அடிச்சு பாஞ்சு அந்த கொலைவுக்கல்ல வீட்டுக்கு தூக்கிட்டு போய் காலில் ஓட்டு உடச்சு போடுவாங்க. ஏன்னா அன்றைய காலம் அப்படி இருந்தோம். அதனால டூலர் பைக்கில் வந்திருக்க உறவுகளே, இரவு நேரத்துல தூக்கம் என்பது அவசியம். இன்னைக்கு மாசம் முப்பதும் தூக்கம் இல்லாம ஒவ்வொரு ஊர் ஆடுறோம்னா எங்களுக்கு பழகி போச்சு. நீங்க நாடகத்தை பார்த்துட்டு தூக்க வரிச்சோட போகும்போது மூஞ்சி இஞ்சியை கழுவிட்டு வண்டியில போகும்போது டூ வீலர்ல மெதுவா போங்க, உண்மையிலே மெதுவா போங்க. அதே மாதிரி இந்த பைபாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நூறுல இருநூறுல வண்டி வருது. அது சரக்கு அடிக்காத வரைக்கும் தான் நம்மால் நின்று போவேன். மாட்டு வண்டி வந்தாலும் நிற்பேன். ஏ வண்டி வருதுப்பா, அங்க ஒரு லாரி வருதுப்பா, ஏ இரியா என்ன அவசரம் இரு போவோம். எப்ப தண்ணி அடிக்காதப்ப தண்ணிய போட்டானா, ஏ மச்சான் பக்கத்துல லாரி என்ன மயிர் லாரி வாயா அத்தாருன்னு அடிச்சு அப்படி பாவ ரச பூவ ரச. இது விழிப்புணர்வு தான். அதே மாதிரி பொம்பளையாள தான் நல்லா வண்டி ஓட்டுறியாத்தா, அருமையா வண்டி ஓட்டுறான். பொம்பளையால வண்டி ஓட்டுறதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்த, சுடிதாரை போட்டு வண்டி ஓட்டுற உன் சுடிதார ஓயிலுது வேலைக்கருவலுக்கு.
ஆ, நல்லா சொல்லணும். அதே மாதிரி புருஷன் ஓட்டிட்டு போறாரு, பொண்டாட்டி சொல்லுது, ஏங்க இன்னும் கொஞ்சம் வேகமா போங்க. சுடிதார் ஷால் வந்து வீடுல சுத்தி கடைசியில் அவன் நூத்தி எட்டுல போயிட்டு இருக்கேன், இது இங்க வீட்டுக்கு போயிடுச்சு. கவனம் வேணும். சேலையோ சுடிதார போட்டிருந்தா பாதுகாப்பாக நீங்க பயணிக்க வேண்டும். ஏங்க நீங்க திருந்த மாட்டாங்க. ஏங்க ஏங்கன்னு ஒரு சாங் பாடுவோம். வேணாம.